நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இந்தியா சம்பந்தமான முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட்ஸ், பாதுகாப்பு செய்திகள் தான் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு செய்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான செய்தி. நேற்று வந்து மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்ரேஷன் வந்துட்டு கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் மாபெரும் வெற்றி வந்துட்டு கிடச்சிருக்கு. அது என்ன அப்படின்றத வந்துட்டு பார்த்துடலாம். அடுத்து நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து சீனாவுக்கு எதிராக நிறையா விஷயங்களை வந்து செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து நம்ம ரெகுலராக பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். இப்போ அது சம்மந்தமான இன்னும் நிறைய முக்கியமான அப்டேட்ஸ் வந்துட்டு வந்திருக்கு. அதையும் வந்துட்டு நான் உங்கள்கிட்ட கன்வே பண்ண போகிறேன் நண்பர்களே. ஸோ முழு வீடியோவையும் வந்துட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சம்மந்தமான முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். இப்போ ஒரு ஏர்பேஸ் வந்துட்டு நீங்கள் பார்க்குறீங்க. அது வந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, நாலு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ எப்படி இருக்குது, ஒரு மாபெரும் மாற்றம். ஸோ இந்த மாதிரி இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய கிட்டத்தட்ட இருபது ஏர்பேசஸை சத்தமே இல்லாமல் இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு மாற்றி இருக்கிறாங்க. இந்த ஏர்பேசஸ் எல்லாமே வந்து ஒரு மேஜர் அப்கிரேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த லிஸ்ட்டில் இருந்த ஏர்பேசஸ் தான். அது எல்லாத்தையுமே கவர்மெண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஸ்லோவாக நடந்திருக்கும். இரண்டாயிரத்தி இருபதுல கேல்வான் கிளாஷஸ் வந்ததற்கப்புறம் சீனா வந்து இந்தியாவோட மோதினதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபது ஏர்பேசஸ் வந்து சைனாவுக்கு எதிராக செயல்படுத்தப்படுற ஏர்பேசஸ் வந்து மாபெரும் அப்கிரேடை வந்து குறுகிய காலகட்டத்துக்குள்ள பெற்று இருக்கு. ஒரு மாஸ் அப்கிரேட் வந்து இது எல்லா பேசஸ்லையுமே நிகழ்ந்திருக்கு அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியத்தோட வந்துட்டு பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஏர்பேஸ், இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய ஏர்பேஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸ்டர்ன் கமாண்டில் இருக்கக்கூடிய சோபா ஏர்பேஸ். ஸோ இந்த சேட்டலைட் இமேஜ் வந்துட்டு யார் ரிவீல் பண்ணியிருக்கிறா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டேமியன் சிமான் அப்படின்ற சேட்டலைட் இமேஜரி எக்ஸ்பர்ட். ஸோ அவர் வந்து நிறையா சேட்டலைட் இமேஜஸ் வந்துட்டு அனலைஸ் பண்ணி பேசுவார். சீனாவினுடைய உளவு கப்பல் இந்திய பெருங்கடலுக்குள்ளே வர்றது, அது எங்கே போய்கிட்டு இருக்கு என்ன அப்படின்னு பலதரப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு இவர் பேசி வந்துட்டு இருப்பாரு. ஸோ அவர் தான் வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி ஈஸ்டர்ன் கமாண்டில் இருக்கக்கூடிய சோபா ஏர்பேஸ் வந்து ஒரு மாபு மாபெரும் அப்கிரேட் வந்துட்டு அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த அப்கிரேட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரெகுலர் அப்கிரேடாக வந்துட்டு இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ரன்வே வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, அந்த ஏர்கிராஃப்ட்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஷெல்டரை வந்துட்டு ரொம்பவே ஹார்டன் பண்ணுறது, அதுக்கு வந்து பெரிய ப்ரொடெக்ஷன் கொடுக்குறது. ஸோ அந்த மாதிரி அப்கிரேடாக மட்டும் வந்து இல்லாமல் அந்த ஃபைட்டர் ஜெட்ஸினுடைய நேவிகேஷனல் கேப்பபிலிட்டியை அந்த ஏர்பேஸில் வந்துட்டு எப்படி அதிகப்படுத்துறது, அட்வான்ஸ்டு ரேடார்ஸை வந்துட்டு பொருத்துறது, ஆன்டி ட்ரோன் சிஸ்டம்ஸ் வந்துட்டு கொண்டு வருது. ஸோ இந்த மாதிரி ரொம்பவே நவீனமாக வந்துட்டு ஆக்கியிருக்கிறாங்க இப்போ ஏர்பேசஸை அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு சொல்கிறாங்க நண்பர்களே. சீனாவில் இருக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ், அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகளுக்கு எழுதக்கூடியவங்களும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவினுடைய அந்த நடவடிக்கையை வந்து ரொம்பவே கூர்ந்து கண்காணித்து வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்பவே ப்ரிப்பேர்டாக வந்துட்டு இருக்கணும், இந்தியா இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு பெரிய ஒரு அப்கிரேட் வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க, வாருக்கு வந்துட்டு ப்ரிப்பேர்டாக வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பதற்றத்தோட வந்துட்டு இந்தியா பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து கேல்வான் கிளாஷ் வந்துட்டு நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த நாலு வருஷம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா சைனாவை கவுண்டர் பண்ணுற அந்த முக்கியமான ஃபார்வர்டு ஏர் பேசஸில் இருக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்ரேஷனலி ரெடி, எப்பயுமே வந்துட்டு ரெடி. ஸோ ஒரு ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு ஆப்ரேஷனலி ரெடி அப்படின்னு சொல்லிட்டு எப்போ சொல்லுவாங்க அப்படின்னா, எதிரிகளினுடைய ஃபைட்டர் ஜெட் வந்துட்டு தொந்தரவு பண்ணுது, ஒரு போர் சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இமீடியட்டாக நாலுலேருந்து ஏழு நிமிஷத்தில் அந்த ஃபைட்டர் ஜெட் வந்துட்டு வானத்தில் வந்துட்டு இருக்கும் எதிரிகளினுடைய ஃபைட்டர் ஜெட்டை கவுண்டர் பண்ணுவதற்கு. ஸோ அப்படி ஆப்ரேஷனலி நம்ம வந்துட்டு ரெடியாக வந்துட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு ஃபைட்டர் ஜெட் ஆப்ரேஷனலி ரெடியாக இருக்கணும் அப்படின்னா அந்த ஃபைட்டர் ஜெட்டில் வந்துட்டு என்ன ஃபியூயல் வந்துட்டு இருக்கணும், அந்த ஆப்ரேஷனை கண்டக்ட் பண்ணுவதற்கு தேவையான ஃபியூயல் வந்துட்டு இருக்கணும், வெப்பன்ஸ் வந்துட்டு லோடடாக வந்துட்டு இருக்கணும், ஃபியூலும் லோட் பண்ணியிருக்கணும், வெப்பன்ஸும் வந்துட்டு லோட் பண்ணியிருக்கணும். ஸோ அப்படி நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு தரமாக சம்பவம் பண்ணுவதற்கு வந்து தயாராக இருக்கிறது. சீனா வந்து இந்த விஷயத்தை எதிர்பார்த்திருக்கவே வந்துட்டு மாட்டாங்க. வரப்போகிற நாட்களில் வந்து இன்னமும் நிறையா மாற்றங்கள் வந்து ஏற்படும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ தேஜஸ் மார்க் ஒன்னே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபைட்டர் ஜெட்டை ஹெச்ஏஎல் வந்துட்டு சோதனை பண்ணி நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கொடுக்க கொடுப்பதற்கு வந்துட்டு ரெடி பண்ணிட்டாங்க. நீ அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு தேஜஸ் மார்க் ஒன்னே வந்துட்டு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஃபைட்டர் ஜெட் வந்ததுன்னா நிலைமை வந்துட்டு இன்னமும் அப்படியே நம்மளுக்கு ரொம்ப அட்வான்டேஜாக வந்துட்டு மாறும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்தியன் ஆர்மியை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய அந்த ஏவி ஏவியேஷன் பிரிகேடில் வந்து ஒரு இன்டெகிரேட்டட் ஏவியேஷன் பிரிகேட் வந்துட்டு அவங்க கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க ஐஏஎஃபினுடைய உதவியோட. ஸோ இந்தியன் ஆர்மியினுடைய ஏவியேஷன் பிரிகேட் வந்து நிறையா ட்ரோன்ஸை வந்துட்டு ஆப்ரேட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க ஐஏஎஃபினுடைய பேசஸில். ஸோ இந்த ட்ரோன் ஆப்ரேஷன் வந்துட்டு நிறையா இருக்குது, ரொம்ப ஹெவி டிராஃபிக்காக வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல இதனாலேயே ட்ரோன் ஆப்ரேஷன்ஸுக்காக வந்துட்டு பேஸை வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ட்ரோன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆர்ம்டு ட்ரோன்ஸ், அப்புறம் வந்து சூசைட் ட்ரோன்ஸ், அப்புறம் வந்து சர்வேலன்ஸ் ட்ரோன்ஸ். ஸோ இதனுடைய ஆப்ரேஷனை இரண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் வந்துட்டு ரொம்பவே அதிகப்படுத்தி இருக்கிறோம். சத்தமே இல்லாமல் நிறையா விஷயங்களை வந்து நம்ம செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். ஃபுல்லாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து இந்த ரீஜனில் பவர் டைனாமிக்ஸே வந்துட்டு மாற்றி வந்துட்டு இருக்கிறாங்க. சீனாவுக்கு சத்தமே இல்லாமல் சைலண்ட்டாக ஒரு பெரிய நெருக்கடியை வந்து நம்ம போட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து நீடிக்குமே ஆனால், இன்னும் அடுத்தடுத்து இந்தியாவுக்கு ஃபேவரபுளாக போகுமே ஆனால், சீனா வந்து கண்டிப்பாக இந்தியா கிட்ட வந்துட்டு ஒரு வம்பே வச்சுக்கக்கூடாது, ஒரு சின்ன பிரச்சனை கூட வந்துட்டு நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு திங்கிங்க்கு வந்துட்டு வருவாங்க. அடுத்தும் நம்ம சம்மந்தமான ஒரு முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட் தான் இது. வந்து இந்தியன் நேவி சம்மந்தமான ஒரு செய்தி. என்னன்னா, இப்போ ஒரு டிபேட் கூட வந்துட்டு வைக்கலாம் போல இருக்குது. இந்தியன் நேவி வந்து பயங்கரமாக சூப்பராக செயல்பட்டுருக்கிறாங்களா, இல்லை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்துட்டு சமீப காலமாக சூப்பராக செயல்பட்டுருக்கிறாங்களா? ரெண்டு பேருமே வந்துட்டு பயங்கரமாக செயல்பட்டுருக்கிறாங்க. அதில் யார் பெட்டர் அப்படின்னு கூட வந்துட்டு ஒரு டிபேட் வைக்கலாம் போல இருக்குது. ஸோ அந்தளவுக்கு சூப்பரான ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு இப்போ இருக்குது. ஸோ இப்போ நம்மளுடைய இந்தியன் நேவியை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு nuclear powered ballistic missile submarine வந்துட்டு வந்துருச்சு. அடுத்து ஐஎன்எஸ் அரிகாத்தை வந்துட்டு அவங்க கூடிய விரைவில் வந்துட்டு இண்டெக்ட் பண்ணிடுவாங்க. அது வந்து யூசர் ட்ரையல்ஸில் வந்துட்டு இருக்குது. இப்போ இந்தியன் நேவிக்கு இனி வரப்போகிற ஆண்டுகளில் இன்னும் ரெண்டு நியூக்ளியர் பேலிஸ்டிக் மிசைல் சப்மரைன் வந்துட்டு வரப்போகுது. எஸ்எஸ்பிஎன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லுவாங்க. நியூக்ளியர் பவரில் தான் வந்துட்டு அது இயங்கும். அதுலேருந்து பெரிய அளவுக்கு பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்துட்டு லான்ச் பண்ண முடியும். ஸோ இப்போ என்ன சேட்டிலைட் இமேஜஸின் மூலமாக தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மூணாவது சப்மரைன் நாலாவது சப்மரைன் ரெண்டையுமே இப்போ எஸ் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு குறிப்பிடுறாங்க. ஒன்று எஸ் ஃபோர், இன்னொன்று வந்துட்டு எஸ் ஃபோர் பக்கத்தில் அந்த ஒரு ஸ்டார் மாதிரி சிம்பிள் மார்க் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு சப்மரைன் ஐஎன்எஸ் அரிஹாந்த் அப்புறம் ஐஎன்எஸ் அரிகாத் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லென்த்தில் வந்துட்டு சின்னது. அதாவது இப்போது அந்த மூணாவது சப்மரைன் நாலாவது சப்மரைன் கம்பேர் பண்ணுறப்போ இது வந்து சின்னது, நூற்றி பதினோரு மீட்டர் வந்துட்டு இருக்குது. ஆனால் அந்த எஸ் ஃபோர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கடைசி ரெண்டு நீர்மூழ்கி கப்பல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நூற்றி முப்பது மீட்டர் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சேட்டிலைட் இமேஜஸின் மூலமாக வந்துட்டு பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு கே ஃபிஃப்டீன் மிசைல் வந்துட்டு லான்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த கே ஃபிஃப்டீன் மிசைல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய ரேஞ்ச் வந்து ஆயிரம் கிலோமீட்டர். இன்னொரு பக்கம் இதில் வந்து எட்டு கே ஃபோர் மிசைல் லான்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கே ஃபோர் மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். ஸோ இந்த ரெண்டு நீர்மூழ்கி கப்பல் இனி ஒரு அஞ்சாறு வருஷத்தில் நம்மளுடைய இந்தியன் நேவிக்கு வந்துருச்சு அப்படின்னா ஒரு மாபெரும் டிட்டரன்ஸை, ஒரு மாபெரும் த்ரெட்டை வந்துட்டு நம்ம சீனாவுக்கு வந்துட்டு போட முடியும். மெயினாக இந்த நியூக்ளியர் பவர் சப்மரைன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மலாக்கன் ஸ்ட்ரெயிட்டில் சீனாவை ஃபோக்கஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இன்னும் ரெண்டு நீர்மூழ்கி கப்பல் ஐஎன்எஸ் அரிஹாந்த் அப்புறம் ஐஎன்எஸ் அரிகாத் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தானை ஃபோக்கஸ் பண்ணி வெஸ்டர்ன் இந்தியன் ஓஷனில் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு வாலி ஆஃப் கண்டினியூஸாக அப்படியே அம்பு மலை வந்துட்டு பொழியிற மாதிரி பெரிய அளவுக்கு கே சீரிஸ் மிசைல்ஸை வந்துட்டு நம்ம பாகிஸ்தானினுடைய அந்த போர்ட் மீது, நேவல் பேஸ் மீது வந்துட்டு நம்ம தொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுகிறது. ஸோ இப்படி இந்தியன் நேவியினுடைய அந்த சப்மரைன் ஃப்ளீட்டுக்கு ஒரு மாபெரும் பூஸ்டப் வந்துட்டு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நியூக்ளியர் பவர் சப்மரைன்ஸின் மூலமாக சத்தமே இல்லாமல் சீனாவினுடைய போர்க்கப்பல் இந்தியன் ஓஷனில் வந்துட்டு வருது, நம்மளை தாக்க வந்துட்டு வருது அப்படின்னா அதை வந்துட்டு ஒட்டு மொத்தமாக மூழ்கடிக்க மூழ்கடிப்பதற்கும் வந்துட்டு இந்த சப்மரைன்ஸ் வந்துட்டு பயன்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க நண்பர்களே. ஸோ ஒரு சூப்பரான ஒரு பேஸில் நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்தியன் நேவியாக இருக்கட்டும், இந்தியன் ஏர்ஃபோர்ஸாக இருக்கட்டும், இந்தியன் ஆர்மியாக வந்துட்டு இருக்கட்டும், ஒரு கோல்டன் பீரியட் அவங்களுக்கு இது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். சரி, இப்போ அப்படியே அடுத்து வேற ஒரு செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். என்னென்னா சீனாவில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு வல்லுநர்கள், அங்கே இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் அஃபீஷியல்ஸ் வந்துட்டு ஒரு விஷயத்தில் ரொம்பவே டிசப்பாயிண்டடாக வந்துட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்ம வந்து ரஷ்யாவுக்கு இவ்வளோ பண்ணுறோம், இந்த உக்ரைன் ரஷ்யா வாரில் வந்துட்டு ரஷ்யாவுக்கு மறைமுகமாக நிறையா உதவி வந்துட்டு பண்ணுறோம், ஆனாலும் ரஷ்யா வந்து இந்தியா சைனா விஷயத்தில் ரொம்பவே நியூட்ரலாக வந்துட்டு இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் ரொம்ப பேலன்ஸ்டாக இந்தியாவுக்கும் ஒரு சில நேரத்தில் வந்துட்டு பெரிய உதவிகளை வந்துட்டு பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட ஒரு சில விஷயத்தை கலந்து ஆலோசிக்கிறதே வந்துட்டு இல்லை, நம்மளுடைய அந்த சென்டிமெண்ட் ஹர்ட் ஆகும் அப்படின்னு கூட வந்துட்டு அவங்க நினைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீன தரப்பில் ஒரு பெரும் அதிருப்தி வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. அது சம்மந்தமான செய்திகள் வந்து இப்போ சைனீஸ் சைடு வந்துட்டு பெரிய அளவுக்கு வந்துட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. அங்கே மக்கள் மத்தியில் ஒரு பேச்சு அப்படின்றது வந்துட்டு வந்திருக்கு, டாக் இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, அந்த இக்லா எஸ் மேன் பேட்ஸ் அதை பற்றி வந்துட்டு நான் பேசினேன், எந்த அளவுக்கு இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்துட்டு நான் சொன்னேன். ஸோ அந்த இக்லா எஸ்ஸை வந்து இவ்வளவு எண்ணிக்கையில் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் இந்தியன் ஆர்மி ஆப்ரேட் பண்ணுவதற்கு ரஷ்யா வந்து கொடுப்பதற்கு வந்து தயாராக இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா செஞ்சது இப்போ ரீசெண்டாக சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அட்லீஸ்ட் அவங்க நம்மளோட கன்சர்ன் வந்துட்டு கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைனீஸ் சைடு வந்து திங்க் பண்ணுறாங்க. ஆனால் ரஷ்யா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப தெளிவாக வந்துட்டு இருக்கிறாங்க.
சீனா கிட்ட என்ன தான் உதவி வாங்கினாலும், சீனா கிட்ட என்ன தான் க்ளோஸாக இருந்தாலும் அதே நேரத்தில் இந்தியாவோடைய டைஸை வந்துட்டு நம்ம பேலன்ஸ் பண்ணணும். அப்போ தான் சைனாவினுடைய டாமினன்ஸை ஏஷியாவில் வந்துட்டு நம்ம சரி செய்ய முடியும், அவங்களுக்கு ஈக்குவலாக ஒருத்தவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா வந்து ரொம்பவே தெளிவாக வந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியா வந்து முழுக்க முழுக்க வெஸ்டர்ன் சைடு வந்துட்டு போயிடக்கூடாது அப்படின்னு வந்துட்டு ரஷ்யா ரொம்பவே தெளிவாக இருக்கிறாங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இருக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸில் எந்த விதமான ஒரு ப்ரீ கண்டிஷனையும் வந்துட்டு ரஷ்யா இந்தியாவுக்கு வைக்க மாட்டேங்கிறாங்க. முன்கூட்டியே ஒரு நிர்பந்தம் வந்துட்டு வைக்கிறது அது வைக்கிறது இல்லை. இந்தியாவினுடைய அந்த சென்டிமெண்ட்டை ஹர்ட் பண்ணுற மாதிரியும் வந்துட்டு ரஷ்யா எந்த ஒரு முடிவையும் வந்துட்டு எடுக்கிறது இல்லை நண்பர்களே. ஸோ சீனாவுக்கு இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ ரொம்ப பொறாமையாக வந்துட்டு இருக்கு. சரி, இப்போ நான் அடுத்த முக்கியமான ஒரு செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். நேற்று நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது நக்சல்ஸை, மாவோயிஸ்ட்டுன்னு கூட வந்துட்டு சொல்லலாம். ஸோ இருபத்தி ஒம்பது மாவோயிஸ்ட், அட்லீஸ்ட் மினிமம் இருபத்தி ஒம்பது பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து சத்தீஸ்கரில் இருக்கக்கூடிய கன்கர் அப்படின்ற அந்த பகுதியில் வந்துட்டு நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்புட் வந்துட்டு வந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் அங்கே நம்மளுடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்ட் ரிசர்வ் கார்டு வந்துட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அப்போது அங்கே ஒரு பெரிய கன் ஃபைட் வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து சுதாரிச்சுக்கிட்டு மாவோயிஸ்ட் மேலே பயங்கரமான ஒரு ஃபயர் பவர் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. அதில் அவங்களுக்கு மாபெரும் இழப்பு வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. வந்து கோம்பிங் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னமும் அந்த ஆப்ரேஷன் வந்து கண்டினியூஸாக போயிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ மாவோயிஸ்டுகளுக்கு பலி எண்ணிக்கை இன்னமும் அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி கூறப்படுகிறது. இந்த ஆப்ரேஷனில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முக்கியமான மாவோயிஸ்ட் லீடர் சங்கர் ராவ் அப்படின்றவன் வந்து கொல்லப்பட்டு இருக்கிறான். அவனுடைய தலைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஹோம் மினிஸ்ட்ரி இருபத்தஞ்சு லட்சம் விலை வச்சிருக்கிறாங்க. அவனை பற்றி துப்பு கொடுக்குறவங்களுக்கு, அவனை பிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவார்டு கூட வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அவன் வந்து இந்த முக்கியமான கன்ஃபைட்டில் வந்துட்டு கொல்லப்பட்டிருக்கிறான். நிறையா வெப்பன்ஸ்லாம் வந்துட்டு ரெக்கவர் பண்ணியிருக்கிறாங்க. ஏழு ஏகே ஃபார்ட்டி செவன், மூணு லைட் மிஷின் கன்ஸ் உட்பட நாட்டு துப்பாக்கிகள், இந்த மாதிரி நிறையா வந்துட்டு வெப்பன்ஸ் ரெக்கவர் ரெக்கவர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கன்கரில் வந்து பார்த்தீங்கன்னா, சத்தீஸ்கரில் கன்கரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வந்துட்டு எலெக்ஷன்ஸ் வந்துட்டு நடக்க போகுது. லோக்சபா அசம்பிளி எலெக்ஷனுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஓட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த கன்கர்லாம் வந்து ரொம்ப மாவோயிஸ்டால் வந்துட்டு பாதிக்கப்பட்ட ஒரு பகுதி. இன்ன வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே மக்களினுடைய ஒரு அடிப்படை ஜனநாயக உரிமை, அந்த ஓட் பண்ணுறது, அதை கூட வந்துட்டு செய்ய விடாமல் அங்கே இருக்கக்கூடிய மாவோயிஸ்ட்டுகள் வந்து அதை தடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. டெவலப்மெண்ட்டை வந்துட்டு தடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பெரிய ஒரு பகுதி மாவோயிசம்னால பாதிக்கப்பட்ட பகுதி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பகுதி அது வந்து பத்தொன்பதாம் தேதி வந்துட்டு அங்கே லோக்சபா ஓட்டிங் வந்துட்டு நடக்க போகுது நண்பர்களே. ஸோ இப்போ இந்த மாவோயிஸ்ட்டுகள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஜனநாயக நாட்டில் எல்லாருக்குமே தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிப்பதற்கான அந்த உரிமை இருக்கிறது. அவங்களுடைய கருத்துக்களை, அது வலதுசாரி கொள்கையாக கூட இருக்கலாம், இடதுசாரி கொள்கையாக கூட வந்துட்டு இருக்கலாம். இப்போ பாருங்கள், கம்யூனிஸ்ட் பார்ட்டி வந்துட்டு எலெக்ஷனில் போட்டிடுறாங்க. ஸோ அப்படி அவங்களுடைய கொள்கையை வந்து தேர்தலில் நின்று மக்கள் மூலமாக வந்துட்டு அவங்க வந்து ஜெயிச்சு வந்துட்டு வரலாம். ஆனால் அதை விட்டுட்டு ஆயுதம் ஏந்திய புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சைனாவில் மாவோ செஞ்ச அந்த விஷயத்தை வந்துட்டு இப்போ இந்தியாவில் எடுத்துகிட்டு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்தே பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபெயில்டு அஜெண்டா இது வந்து தோற்று போயிருச்சு. இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய மறைமுகமாக வரக்கூடிய அந்த ஃபண்ட்ஸின் மூலமாக இப்போ நிறைய பேர்த்த வந்துட்டு கூலி ஆட்கள் மாதிரி வந்துட்டு பிடிச்சிட்டு அவங்களுக்கு காசு கொடுத்து இந்த வேலைகள்லாம் அவங்க செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இதனால் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறது யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தான். டெவலப்மெண்ட்ஸ் அப்படின்றது பெரிய அளவுக்கு வராமல் இன்னமும் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சாலை கூட வந்துட்டு ஒரு சில பகுதிகளில் வந்து அரசாங்கத்தினால் வந்துட்டு போட முடியலை, ஸ்கூல்ஸ் வந்துட்டு கட்ட முடியலை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் வந்துட்டு அங்கே இருக்குது. இந்த நிலைமை வந்து இப்போது சமீப காலமாக பெரிய அளவுக்கு வந்துட்டு மாறிடுச்சு. இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு மாவோயிசத்தை, ரெட் டெரரிசத்தை வந்துட்டு ஒடுக்கிட்டாங்க. முதல்லாம் நிறையா டிஸ்ட்ரிக்ஸ் வந்துட்டு அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வந்துட்டு இருந்தது. இப்போ நிலைமை வந்து தலைகீழாக மாறிடுச்சு. இருந்தாலும் இன்னும் சின்ன சின்ன ஒரு சில பாக்கெட்ஸில் வந்துட்டு அவங்களுடைய அந்த ஒரு அத்துமீறல், அவங்களுடைய அந்த ஒரு டெரரிசம் அப்படின்றது வந்துட்டு இருந்துக்கிட்டே தான் இருக்குது நண்பர்களே. ஸோ அது வந்து முற்றிலுமாக முறியடிக்கப்பட வேண்டும். இந்த முக்கியமான செய்திகளோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். மூணு முக்கியமான விஷயம் வந்துட்டு நம்ம பார்த்தோம். இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சம்மந்தமாக, இந்தியன் நேவி சம்மந்தமாக, அப்புறம் வந்து நேற்று சத்தீஸ்கரில் என்ன நடந்தது, நம்மளுடைய ஃபோர்ஸஸ் எப்படி சிறப்பாக செயல்பட்டாங்க அப்படின்றத பற்றி வந்துட்டு பார்த்தோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியே நிறைய முக்கியமான defence updates and Jio politics அப்டேட்ஸோட நான் வந்துட்டு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவில் ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை சம்மந்தமாக நான் எதுவும் வந்துட்டு பேசலை, அதை வந்துட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரெகுலராக இப்போ அதை பற்றி தான் வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்கிறோம். அதனால நம்ம சம்மந்தமான செய்திகளை வந்துட்டு நான் சொன்னேன். ஜெய்ஹிந்த்.